கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, முதலாவது எங்களுடைய வேலை சுன்னத்தான அமல்களுக்கு போறதுக்கு முன்னால பாவத்தை விட்டு பரிசுத்தமாகணும். ஃபர்ல செய்வோம், ஆனா எங்களுக்கு அடுத்த ஃபர்லான விடயம் பாவத்துக்கு தலாக் கொடுக்கிறது. அதுதான் உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. ஒரு மனிதன் பாவத்தோடு அமல் செய்யறது இருக்குது, பாவத்தோடு அமல் செய்யறது ஊத்த உடுப்புல அத்தரை பூசுற மாதிரிதான். எவ்வளவு தான் அவன் அத்தர் பூசினாலும் உடுப்பு அழுக்கா இருக்குதா, அதனால எந்த புரோசனமும் இல்லை. எங்களுடைய உள்ளம் அழுக்கு, வாழ்க்கை அழுக்கா இருக்குது. எவ்வளவு தான் இபாதத் செஞ்சாலும் அந்த இபாதத், அந்த அமலுடைய நூர் பிரகாசம் ஒரு நாளும் உள்ளத்துல வரப்போறல்ல பாவத்தை விடுற வரை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால ஓட்ட குடத்துல தண்ணியை நிறைக்கிற மாதிரி தான் நாங்க நன்மை செஞ்சு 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 எங்களுடைய உள்ளத்தை, எங்களோட வாழ்க்கையை நன்மையால நிறைக்க பார்ப்போம். ஆனா நிறையாதேன் பாவம் என்ற ஓட்டையால் அப்படியே நன்மையெல்லாம் பெய்த்து கொண்டுதான் நீக்கும் வெளியில். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு மனிதன் வந்து கேட்கிறாரு, ரஜுலுன் கசீருல் அமல் கசீரு துனுப் அஜபு இலைக அம் ரஜுலுன் கலீலுல் அமல் கலீலு துனுப். வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதன் ஈக்கிறாரு, இந்த மனிதன் நன்மைக்கு மேல நன்மை செய்கிறாரு, இவரோ நன்மைக்கு மேல நன்மை செய்கிறார், ஹஜ்ஜுக்கு போறார், உம்ரா செய்கிறார், குர்ஆன் ஓதுறாரு, திக்ர் செய்கிறாரு, வேண்டிய அமல்கள் வாழ்க்கையில் எல்லா அமலையும் செய்கிறார். ஆனால் கசீரு துனுப், வாழ்க்கையில பாவமும் செய்கிறார். வட்டி விடுறதுக்கு இன்னும் அவர் தயார் இல்லை. அவர் ஜினா விபச்சாரம் செய்யறதை விடுறதுக்கு தயார் இல்லை. பொய் பேசுறதை விடுறதுக்கு தயார் இல்லை. அடுத்தவனை ஏமாத்துறதை விடுறதுக்கு தயார் இல்லை. குறை பேசுறது, கோல் சொல்றது, அடுத்தவன் குறைய துருவி துருவி ஆராயிறது, இந்த விடயங்கள், இந்த பாவத்தை விடுறதுக்கு தயார் இல்லை. ஆனா அடுத்த பக்கம் பார்த்தா நன்மைக்கு மேல நன்மை செஞ்சு கொண்டுதான் இருக்கிறார். இந்த மனிதன் சிறந்த மனிதனா? அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு மனிதன் இருக்கிறாரு, அவரோட வாழ்க்கையில அமல் குறைவாதான் நீக்குது. அஞ்சு நேரம் தொழுகை மாத்திரம்தான் வாழ்க்கையில இருக்குது, ஃபர்லு மாத்திரம்தான் தொழுகிறாரு, சுன்னத்தான எந்த அமலும் இல்லை. ஆனா அவரோட பாவத்தை எடுத்து பார்த்தா வாழ்க்கையில பாவமும் இல்லை என்ற அளவுல தான் நீக்குது, பெருசா பாவம் ஒன்றும் இல்லை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இந்த மனிதன் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அதிகமா பாவம் செஞ்சு அதிகமா நன்மை செய்யற இவர் சிறந்தவரா, இல்லாட்டி குறைவா பாவம் செஞ்சு குறைவா நன்மை செய்யற இவர் சிறந்தவரா, யார் சிறந்தவர்? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, கேட்கப்பட்ட கேள்விகள் ரெண்டு தான், ஆனா கொடுக்கப்பட்ட பதில் ஜவாப் ஒன்று தான், ஒரே ஒரு பதில் தான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன் நன்மை செய்யறது இருக்குது, இந்த நன்மை செய்யறத பாவத்தை விடுறதோட ஒரு நாளும் ஒப்பிடலாம்.
ரெண்டுக்கும் பெரிய டிஃபரண்ட் இருக்குது. ஒரு மனிதன் நன்மை செய்யறதை விட அதனுடைய கருத்து நன்மை செய்ய வானம் இல்லை. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல ஃபர்ல் செய்யதான் ஓணும், சுன்னத்துக்கு போறதுக்கு முன்னால அவன் சுன்னத்தான அமல்கள் செய்யறதை விட பாவத்துக்கு தௌபா செய்யறது இருக்குது, இதுதான் ஆக சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில ஒரே ஒரு பாவம் இருக்குது, இல்லாட்டி சின்ன சின்ன பாவங்கள். ஒரு பாவத்தை விடுறாரு, சிகரெட் குடிக்கிறார் அதை விடுறார், சூதாட்டத்தில் இருக்கிறார் அதை விடுறார், விபச்சாரம் இதை விடுறார். இப்படி சின்ன சின்ன பாவங்கள் சுன்னத்தான வனத்துக்கு வணக்கத்துக்கு போறதுக்கு முன்னால இவர் இந்த பாவத்துக்கு தௌபா செய்யறாரா, இவர் சுன்னத்தான வணக்கங்கள் செய்யறதை விட இது சிறந்தது. ஏன்? பாவம் செய்ய செய்ய நன்மையை அழிச்சு கொண்டே தான் நீக்கும் பாவம். முதலாவது பாவத்தை விட்டு கலரணும். அதுதான் ஒரு தடவை ஏழு வானங்களும் பிரகாசமாகிச்சு. ஹதீஸ்ல வருவது ஏழு வானமும் பிரகாசம். இந்த நேரம் மலாயிக்காமார்கள் கேட்கிறாங்க, என்னையா அல்லாஹ் விஷயம், ஏழு வானமும் பிரகாசமாகிக்குது. ஒரு மலக்கு வந்து அலான் செய்யறாங்க, இத்தஃபகல் அப்து ரப்பா, ஒரு மனிதன் ஒரு அடியான் அல்லாஹோட உடன்படிக்கை செஞ்சிட்டாரு. யா அல்லாஹ் இதுக்கு போற பாவம் செய்ய மாட்டேன் யா அல்லாஹ், வட்டியை விட்டுட்டன் யா அல்லாஹ், ஜினாவை விட்டுட்டன் யா அல்லாஹ், உம்மா மன்னிச்சிட்டன் யா அல்லாஹ், சேர்ந்து போறேன் யா அல்லாஹ் என்பதாக ஒரு மனிதன் உண்மையான முறையில தௌபா செஞ்சிட்டாரு. அல்லாஹு தஆலா சந்தோஷத்துல ஏழு வானத்தையும் பிரகாசமாக்கிட்டான். ஒரு மனிதன் தஹஜ்ஜுத் தொழுந்தா ஏழு வானம் பிரகாசமாகாது, ஜும்மாவுடைய தொழுகையால ஏழு வானம் பிரகாசமாகிறல்ல. ஒரு மனிதன் ஒரு பாவத்தை விடுறதால அல்லாஹு தஆலா அதிகமா சந்தோஷப்படுறான். நாங்க என்ன செய்யணும் கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபர்லான காரியங்கள் செஞ்சோமா, சுன்னத்தான காரியங்களுக்கு போறதுக்கு முன்னால நாங்க ஒவ்வொருத்தரும் எங்களை சுய விசாரணை செய்யணும். எங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பாவம், நான் எத்தனை பாவத்துக்கு சொந்தக்காரன் துனியால, எவ்வளவு பாவம் என் வாழ்க்கையில இருக்கும், எத்தனை பாவம் செஞ்சிருக்கிறேன், எத்தனை பாவத்துக்கு இவ்வளவு காலம் தௌபா செஞ்சிருக்கிறேன், ஒவ்வொருத்தரும் சுய விசாரணை செய்யணும். அதுதான் ஹதீஸ்ல வருது, குர்ஆன்லயும் அல்லாஹ் சொல்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் பக்கம் பாவ மன்னிப்பின் பக்கம் அவசரமாக விரைஞ்சு போங்க. ஒரு மனிதனுடைய தௌபா எது வரைக்கும் கபூலாகும்? கர்கராவ தொண்டக்குழிய ரூஹ் அடைகிற வரைக்கும் அவனுடைய தௌபா கபூல் தான். தௌபா என்றது எல்லா நேரத்திலையும் செய்யலாம், இஸ்திக்ஃபார் எல்லா நேரத்திலையும் செய்யலாம். அது காலை என்று இல்லை, மாலை என்று இல்லை, பகல் என்று இல்லை, எல்லா நேரத்திலையும் இஸ்திக்ஃபார் செய்யலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாளைக்கு எழுபது அல்லது நூறு விடுத்தம் பாவ மன்னிப்பு தேடினாங்கண்டா, நாங்க நீங்க செய்யக்கூடிய பாவத்துக்கு எத்தனை தடவை இஸ்திக்ஃபார் செய்யணும். வாகனம் ஓட்டுறோமா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், இப்படி எவ்வளவு இஸ்திக்ஃபார்கள் ஈக்கி வாழ்க்கையில ஓதேனுமா இல்லையா?
கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதீஸுடைய கருத்து முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஒரு மனிதன் வந்து அத்னப அம்துன் தப, ஒரு மனிதன் பாவம் செய்கிறாரா, இந்த பாவத்துக்கு பாவம் செஞ்சதுக்கு பின்னால உணர்றாரு இது பாவம் என்பதாக, இப்ப அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிறார், அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு என்பதாக துவா கேட்கிறாரா, அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிப்பான். அதுக்கு பின்னால ஹதீஸ்ல சொல்லப்படும் சும்மா ஆத, திருப்பியும் அவர் அந்த பாவத்தை செய்றாரு. மனுஷன் அப்படித்தானே, ஒரு பாவம் செய்வாரு, திருப்பி அந்த பாவத்துக்கு தௌபா செஞ்சுட்டு திருப்பி அதே பாவத்தை செய்வான். என்ன செய்ய அல்ல, உள்ளம் பலகீனம், அப்படி சொல்லி சொல்லி பாவத்தை செய்வான். ஹதீஸ்ல வருவது, ஒரு மனிதன் திருப்பி அதே பாவத்துக்கு பெய்த்தாரா, திருப்பி அந்த பாவத்துக்கு தௌபா செய்றாரு, திருப்பியும் அந்த அது பாவம் என்பதா உணர்றாரு, திருப்பி மன்னிப்பு கேட்கிறாரு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் துனியால கடல் நுரை அளவு பாவம் செய்தாலும், வானத்துடைய முகடு அளவுக்கு அவன் பாவம் செய்தாலும், அல்லாஹ்வுடைய பயத்தில அவன் அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சானா அல்லாஹ் அவனுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுவான். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவத்தை மன்னிப்பான் ஷிர்க தவிர. என்ன பாவம் வாழ்க்கையில செய்தாலும் உண்மையான முறையில தௌபா, இதுக்கு போற இந்த பாவத்தை செய்யறல்ல, இந்த பாவம் பாரதூரம், இதுக்கு போற இந்த பாவத்தை நான் வாழ்க்கையில திரும்பி பார்க்க மாட்டேன், இந்த நீயத்துல ஒருத்தன் தௌபா செஞ்சானா ஒரு நாளும் அல்லாஹ் அவனுடைய தௌபாவை வீணாக்க மாட்டான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அல்லாஹ் தான் குர்ஆன்ல சொல்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு யாரும் நிராசையாக வானம். நான் இவ்வளவு பாவம் செஞ்சுக்கிறேன், அல்லாஹ் மன்னிப்பானோ தெரியா, இவ்வளவு கர்மம் செஞ்சுக்கிறேன் வாழ்க்கையில, அல்லாஹ் மன்னிப்பானோ தெரியா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலேருந்து யாரும் நிராசையாக வானம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. நூறு கொலை செஞ்சவனை மன்னிச்சவன் தான் அல்லாஹ். நூறு கொலை செஞ்சவனுடைய பாவத்தை மன்னிச்சவன் அல்லாஹ். வாழ்க்கை முழுக்க ஜினால கழிச்ச ஒரு பெண் நாய்க்கு தண்ணீர் கொடுத்த ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி சொர்க்கத்தை கொடுத்தவன் தான் அல்லாஹ். வாழ்க்கை முழுக்க மாற்றம் செய்த ஒரு மனிதன் சனம் என்ற வார்த்தைக்கு பதிலா சமத் என்ற வார்த்தையை தவறுதலா சொன்னான். இதுக்காக வேண்டி பாவ மன்னிப்பை கொடுத்தவன் தான் அல்லாஹ். அல்லாஹ் நிச்சயமாக சத்தியமாக இரக்கமுள்ளவன், பண்பாளன், அன்பாளன், அருளாளன். ஒரு நாளும் தௌபா வீணாக்கிறல்ல. தௌபா செய்யக்கூடிய நேரம் இஸ்திக்ஃபாருடைய நேரம். ஒரு பாவம் நடந்துட்டான் வாழ்க்கையில ரெண்டு மூணு நீயத்துக்கள் இருக்குது. உண்மையான முறையில தௌபா, சோபனைக்கல்ல, சும்மா காட்டுறதுக்கு அல்ல. இதுக்கு பிறகு இந்த பாவத்தை நான் வாழ்க்கையில செய்யறல்ல, செய்யாம ஈக்கிறதுக்கு யா அல்லாஹ் உன்னுடைய துணை ஓணும்.
இப்படித்தான் உண்மையான முறையில உள்ளத்துல ஒரு கவலை, அடே பாவம் செஞ்சிட்டனே, உள்ளத்துல கவலை வரணும். ஆனா எங்கட உள்ளங்கள் எவ்வளவு இறுகிக்குது, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தௌபாவுடைய நேரம் கண்ணீர் வருவதா, ஒரு கவலை வருவதா உள்ளத்துல? ரெண்டு கூட்டம் இருக்குது. கடைசியா சொல்லி முடிக்கிறேன், அல்லாஹ் ஒரு கூட்டத்தை மன்னிப்பான், ஒரு கூட்டத்தை மன்னிக்க மாட்டான். ஒரு கூட்டம் ஈக்கிறான், ஹசரத் நீங்க சொல்றதை பார்த்தா ஜாய்க்காதே ஹசரத், துனியால பாவம் செய்யாம கேளுமா, என்ன கண்ணை மூடிட்டா போ செல்றீங்க ரோட்ல, இப்படி செலவங்க கேட்பான். இந்த கூட்டத்தெல்லாம் மன்னிக்கவே மாட்டான். ஹதீஸுடைய கருத்து ஏன் தெரியுமா? அடே பாவம் உனையால நடக்குது தான், பாவம் நடக்குதுன்ற கவலை உள்ளத்துல இல்லையா? அடே பாவம் நடக்குதே அப்பா, என்ன செய்ய தடுத்து கொள்ள கஷ்டமாயிக்குது. ஆனா இன்னொரு கூட்டம் ஈக்கிறாங்க, இவங்களாலே பாவம் நடக்குமான உள்ளத்துல கவலை. அதில் என்ன செய்யாதர, என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாம் லேடிஸ் தான் வாராங்க, என்ன செய்ய தௌபா செஞ்சு கொண்டு ஈக்கிறோம், இஸ்திக்ஃபாரோட ஈக்கிறோம், நாங்க எந்த இதுலேயும் ஈக்கிறல்ல, பாவம் செய்யணும் என்ற நீயத்தில் ஹசரத், ஆனா வியாபாரம் செய்யணுமே அதுக்காக வேண்டி செய்கிறோம். இப்படி உள்ளத்துல ஒரு கவலை, பாவம் நடக்குது தான், பாவம் செய்கிறோம் என்ற உணர்வு ஈக்குது உள்ளத்துல. சிலவனுக்கு அந்த உணர்வே இல்லை. ஆ அப்படியெல்லாம் பார்த்தா துனியால வாழையில கண்ணை மூடிட்டு தான் போகணும், பொட்டைனா தான் ஈக்கணும், இப்படி எல்லாம் அகராதி பேச்சுக்கள் பேசுவாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் எவ்வளவு கடுமையானவனாக இருந்தாலும் அல்லாஹ் கடுமையானவன் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் சந்தர்ப்பம் யுகர் கிர் கர்கரா வரைக்கும் பாவ மன்னிப்புக்கு அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறான். எனவே வாழ்க்கை பெரிய ஒரு சந்தர்ப்பம். இந்த வாழ்க்கையை சந்தர்ப்பமாக எடுப்போம், இஸ்திக்ஃபாருக்குரிய சந்தர்ப்பமாக எடுப்போம், தௌபாவுக்குரிய சந்தர்ப்பமாக எடுப்போம், சொர்க்கத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆக பெரிய ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு அமானிதமாக இந்த வாழ்க்கையை பயன்படுத்துவோம். எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட இஸ்திஹ்லாஸோட மௌத்து முட்டும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா முழுமையான முறையில் எங்களுக்கு வழங்குவானாக.